அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நான் பண்ணியிருந்தேன் அப்படின்னா கிட்டத்தட்ட 500 கோடி ரூபா நான் சம்பாரிச்சிருக்கலாம் அப்படின்னும், அது எதுவுமே வேண்டாம் அப்படின்னு நான் களத்தில் நிற்கிறேன் அப்படின்னு சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் பிரச்சாரத்தில் நிறைய உண்மைகளை உடைச்சிருக்காரு. அது என்னன்றத வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம், வாங்க பார்க்கலாம். ஏற்கனவே பல நாட்கள் நம்ம வீணாக்கிட்டோம், இனிமேலும் நம்ம ஒரு நாள் கூட வீணாக்கக்கூடாது அப்படின்னு நாம் தமிழர் கட்சியின் நிர்வாகிகளும் நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா கடுமையான தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி தேர்தல் பிரச்சாரத்தில் சீமான் அவர்களுக்கு காவலர்கள் அதிகமாக பாதுகாப்பு தர்றதும், அதற்கு பிறகு அந்த இடத்துல இருக்கக்கூடிய மக்கள் கூட்டம் கூட்டமாக நின்று சீமானை பார்க்கறதும் இது வரைக்கும் வரலாற்றிலே இல்லாத நிகழ்வாக இருக்குது. கிட்டத்தட்ட கட்சி ஆரம்பித்த 13 ஆண்டு காலங்களாக இல்லாத அளவுக்கு சீமான் அவர்களுக்கு தற்போது மக்கள் பார்த்தீங்கன்னா அதிக அளவில் வரவேற்பு கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இதனால நாம் தமிழர் கட்சியுடைய நிர்வாகிகளும் அண்ணன் சீமானும் ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க அப்படின்னு தான் தகவல் வந்திருக்கு. ஏற்கனவே தமிழ்நாட்டில் உள்ள முன்னணி அரசியல் விமர்சகர்கள் மற்றும் கல்லூரி மாணவர்கள் எடுத்த சர்வேல வெளியான தகவல் படி உண்மையிலேயே மக்கள் பார்த்தீங்கன்னா அதிக அளவில் சீமானுக்கு தான் ஆதரவு தராங்க அப்படின்றது தெள்ள தெளிவாக தெரிய வந்திருக்கு. இந்த பிரச்சார வேலையில சீமான் அவர்கள் நிறைய விஷயத்தை பார்த்தீங்கன்னா ரொம்ப வெளிப்படையாக போட்டு உடைச்சிட்டு வந்துட்டு இருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். இதுல ஒன்று தான் பார்த்தீங்கன்னா பாஜக கட்சி நிறைய ஆசை வார்த்தைகளை என்கிட்ட பேசி பாஜக கட்சியில் இணையும்படியும் அதற்கு பிறகு 10 சீட்டு தரேன் அப்படின்னு சொல்லியும் இதுக்கு எல்லாத்துக்கும் மேலே கிட்டத்தட்ட 500 கோடி ரூபாவை என்னோட அக்கௌண்ட்டுக்கு உடனடியாக டிரான்ஸ்ஃபர் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி நிறைய வார்த்தைகளை பேசினாங்க, நிறைய பேரம் பேசினாங்க அப்படின்ற உண்மையை உடைச்சிருக்காரு. என்னை குறித்த விமர்சனம் பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறவங்க அனைவருமே சொல்லக்கூடிய முதல் விஷயமே என்ன அப்படின்னா நான் பாஜகவுடைய பி டீம் அப்படின்றதா தான் இருக்குது. அப்படி ஒருவேளை நான் பாஜகவுடைய பி டீமாக இருந்திருந்தேன் அப்படின்னா நான் கோடி கோடியாக பணத்தை வச்சுக்கிட்டு ஒரு பணக்கார வாழ்க்கை வாழ்ந்திருக்கலாம். இந்த மாதிரி பிச்சைக்காரன் போல கஷ்டப்படணும் அப்படின்னு எனக்கு அவசியமே கிடையாது அப்படின்னு சீமான் சொல்லியிருக்காரு. இப்போ வரைக்குமே ஒரு வீடுக்காக நான் எவ்வளோ கஷ்டப்படுறேன் அப்படின்ற விஷயம் எனக்கு மட்டும்தான் தெரியும், நாம் தமிழர் கட்சியோடைய நிர்வாகிகளுக்கு தெரியும். மற்றவங்க எல்லோருமே பார்த்தீங்கன்னா யூடியூப்ல வரதை நம்பி சீமானுக்கு கோடி கோடியாக சொத்து இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு ரொம்பவே மனமுருகி பேசியிருக்காரு சீமான். இறுதியாக பேசும்போது பார்த்தீங்கன்னா நான் பாஜகவுடைய பி டீம் கிடையாது அப்படின்னும் பாஜக தான் என்னுடைய பி டீம் போல செயல்பட்டு வந்துட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டு பாஜகவின் தலைவரான அண்ணாமலை பார்த்தீங்கன்னா நான் சொல்ற எல்லா விஷயங்களையும் அப்படியே கேட்டுட்டு இன்னொரு இடத்துல போய் ஒப்பிச்சுட்டு வந்துட்டு இருக்காரு அப்படின்னும் அவர் என்ன ஒரு ஆசிரியராக தான் பார்க்குறாரு போல, அப்படி பார்த்தா சந்தோஷம் தான் அப்படின்னும் சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நகைச்சுவையாக இந்த விஷயத்தை சொல்லியிருக்காரு. மேலும் இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்னும் சீமான 500 கோடி ரூபாய்க்கு பேரம் பேசின பாஜக கட்சி குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற கருத்துக்களை கமெண்ட்ஸில் தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.